கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வசனம் ரோமர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுங்கள். நாம் இந்த நாளின் சிந்தனைக்கான தலைப்பு அழைப்புக்கு ஏற்ப வாழ்தல். ஆம், தேவகுமாரன் நம்மை தமது கிருபையினாலே அழைத்திருக்கின்றார். நம்மிலே நாமே தகுதி உள்ளவர்கள் அல்ல, ஆனால் கிருபையினால் நம்மை அழைத்திருக்கின்றார். எதற்காகவெல்லாம் நம்மை அழைத்திருக்கின்றார்? நாம் அந்த அழைப்புக்கு தகுதி உள்ளவர்களாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? இதைத்தான் இந்த நாளிலே நாம் தியானிக்கப் போகின்றோம். தேவன் நம்மை எதற்கு அழைத்திருக்கின்றார்? முதலாவது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். மத்தேயு 18:3, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகின்றேன். நாம் தேவகுமாரன் இந்த உலகத்திலே வந்த நோக்கத்தை குறித்து சொல்லும்போது, நான் எதற்காக பூமிக்கு இறங்கி வந்தேன்? நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். நாம் இந்த உலகத்திலே எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டுப் போனார்கள். அவர்களை மனம் திரும்பும்படிக்கு அழைக்க தேவகுமாரன் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். நாம் அழைப்பிற்கேற்ப வாழுதல் என்ற இந்த தலைப்பிலே தேவகுமாரன் நம்மை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தார். மனம் திரும்பாவிட்டால் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி அழைக்கின்றார். காலம் நிறைவேறிட்டு தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று சொல்லுகின்றார். தன்னுடைய வாழ்க்கையை அவருடைய வெளிச்சத்திலே திரும்பி பார்த்து நாம் பாவிகள் என்று உணர்ந்து பாவத்தை அவர் சமூகத்திலே அறிக்கையிட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று நம்மை அழைக்க வந்தார். ஆதி முதல் தீர்க்கதரிசிகளை கொண்டு அழைத்துக் கொண்டே இருந்தார். சிலர் செவி கொடுத்தார்கள், சிலர் செவி கொடுக்கவில்லை. இறுதியாக தேவகுமாரனே இறங்கி வந்தார். இன்றைக்கும் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்களும் இருக்கிறார்கள், செவி கொடுக்காதவர்களும் இருக்கிறார்கள். திருச்சபை என்பது என்ன? மனம் திரும்பியவர்களின் ஒரு கூட்டம். ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் கர்த்தர் திருச்சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். தேவகுமாரன் நம்மை அழைத்திருக்கிற அந்த அழைப்புக்கு செவி கொடுத்து மனம் திரும்பி இருக்கிறோமா? இதை நாம் பரிசோதித்து பார்க்க கடவோம். இரண்டாவது, தேவன் நம்மை பரிசுத்தமாவதற்கு அழைத்திருக்கின்றார். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கின்றார். நம்மை பரிசுத்தமாகும்படிக்கு அழைத்திருக்கின்றார். பரிசுத்தவான்களோடு ஒன்று சேர்ந்து அவரை ஆராதிக்கும் ஒரு அமைப்பு தான் திருச்சபை. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தம்முடைய நிருபங்கள் எல்லாவற்றிலும் அவர் எழுத துவங்கும் போது பரிசுத்தவான்களுக்கு, பரிசுத்தமாகும்படிக்கு அழைக்கப்பட்டவர்களுக்கு என்று சொல்லுகின்றார். ரோமர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், ரோமாபுரியில் உள்ள தேவ பிரியரும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாகிய அனைவருக்கும். 1 கொரிந்தியர் 1:2, கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயும் இருக்கிற தேவனுடைய சபைக்கு.
தேவனுடைய அழைப்பு பரிசுத்தமாகும்படிக்கு, பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கும்படிக்கு அழைக்கப்பட்ட ஒரு அழைப்பு. அந்த அழைப்பினாலே அவர் நம்மை அழைத்து பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். எவர்கள் மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை அவர் பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார். பரிசுத்தமுள்ள ஒரு ஜீவியம் செய்யும்படிக்கு நம்மை அழைத்திருக்கின்றார். மூன்றாவதாக, நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அழைத்திருக்கின்றார். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள். ஆம், கர்த்தர் நம்மை அழைத்து மனம் திரும்ப பண்ணி பரிசுத்தமாக்கி மிகுந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அழைத்திருக்கின்றார். இந்த அழைப்புக்கு நாம் கீழ்ப்படிந்து உலகத்தின் மக்களைப் போல தீமைக்கு தீமையை சரிக்கட்டாமல் நாம் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். நாம் தூசணமான எந்த வார்த்தையும் நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடாது. யாரையும் சபித்தல் நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடாது. துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படக்கூடாது. நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். நான்காவது, நாம் தேவகுமாரனோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு நம்மை அழைத்திருக்கின்றார். நாம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், என்னோடு நீ நண்பனாய் இருக்கிறாயா என்று சொல்லி அழைக்கின்றார். யாரோடு? பாவிகளோடும் பரிசுத்தமற்றவர்களோடும் அல்ல, தேவகுமாரனோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு நம்மை அழைக்கின்றார். அப்படியானால் நாம் மனம் திரும்பி பரிசுத்தமாக்கப்பட்டு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கப் போகிறவர்கள் என்று அறிந்து தேவகுமாரனோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு நம்மை அழைத்திருக்கின்றார். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், தமது குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். நாம் நம்முடைய வாழ்நாள் எல்லாம் நாம் யாரோடு ஐக்கியமாய் இருப்பது? ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இல்லை. நாம் ஒளியின் பிள்ளைகளாய் இருக்கிறபடியால் இந்த உலகத்தில் வெளிச்சமாய் வந்த தேவகுமாரனோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு. தேவகுமாரன் சொல்கிறார், என்னை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். அப்படியானால் அவரை பின்பற்றி செல்லுகிற ஒரு கூட்டம் அவரோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படியானால் மனம் திரும்ப அழைக்கப்பட்டிருக்கின்றோம், பரிசுத்தமாய் இருக்கும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம், தேவகுமாரனோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த அழைப்புகளை பெற்றவர்களாகிய நாம என்ன செய்ய வேண்டும்? எபேசியர் 4ஆம் அதிகாரம் 1, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக் கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். நாம் மனத்தாழ்மை, சாந்தம், பொறுமை, அன்பினாலே ஒருவரை ஒருவர் தாங்குதல், இப்படிப்பட்ட குணமுள்ளவர்களாய் நாம் அழைக்கப்பட்ட அந்த மெய்யான அழைப்புக்கு தேவகுமாரனோடு ஐக்கியமாய் இருப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து அப்படிப்பட்ட குணங்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றார்.
இரண்டாவது, நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் ஆண்டு கொள்ள வேண்டும். நம்முடைய அவயவங்கள் பாவ இயல்புடையவைகள். அவைகளை நாம் தேவனுக்கென்று நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். கண்களும் காதுகளும் ஐம்புலன்களும் இனி தேவனுக்கு அடிமை, அவருக்குரியவைகளையே இது செய்யும், அவருக்கு விரோதமானவைகளை செய்யாது என்று சொல்லி அவயவங்களை தேவனுக்கென்று ஒப்புக் கொடுக்க வேண்டும். ரோமர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். சில சமயம் நாம் சொல்லுவோம், என்னை எவனாவது துன்புறுத்தினால் என் கை சும்மா இருக்காது என்று சொல்வோம். அப்படியானால் கை என்ன செய்யும்? நீங்கள் தீமையானதை செய்தால் எனது கையும் தீமையானதை செய்யும். ஆனால் ஆண்டவர் சொல்கின்றார், உங்கள் அவயவங்களை தேவனுக்கென்று நீங்கள் அடிமையாக ஒப்புக் கொடுத்தால் என் கை என்ன செய்யும்? தீமையானதை செய்யாது. என் காதுகள் தீமையானதை கேட்காது. என் கண்கள் தீமையானதை நோக்கி பார்க்காது. ஏனென்றால் இவைகள் எல்லாவற்றையும் நான் தேவனுக்கு அடிமையாக, நீதிக்கு அடிமையாக ஒப்புக் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி வாழ வேண்டும். மூன்றாவதாக, நாம் நம்முடைய அவயவங்களை சிலுவையில் அறைய வேண்டுமா? சிலுவையில் அறைய வேண்டும் என்றால் கட்டுப்படுத்த வேண்டும். எப்படி கட்டுப்படுத்த வேண்டும்? சிலுவையில் அறையப்பட்ட வேண்டிய கண்களும் காதுகளும் கைகளும் கால்களும் தாங்கள் விரும்பியதை செய்ய முடியாது. அப்படியானால் இது ஒரு கட்டுப்பாடு, சரீரத்தை கட்டுப்படுத்துகிற ஒரு அனுபவம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழும்போது அவர் உபதேசித்த சத்தியங்களிலே, உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு, உன் கால் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு என்று சொல்லுகின்றார். அப்படியானால் அந்த உபதேசத்துக்கு கீழ்ப்பட்டு யாராவது கண்களையாவது சரீரத்தின் அங்கங்களையாவது பிடுங்கி போட்டிருக்கிறார்களா? எதை இழந்தாவது பரலோகத்தை வந்து சேர் என்று சொல்லுகின்றார். பரலோகத்திற்கு போவதற்கு உன் கண்களோ கைகளோ கால்களோ இடைஞ்சலாய் இருந்ததென்றால் அதையே இழந்து போனாலும் பரவாயில்லை, பரலோகத்தை மட்டும் இழந்து போகக்கூடாது என்று சொல்லி நீ அடக்கி ஆள வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஒரு சமயத்துல ஒரு விபத்திலே ஒருவருடைய கால்கள் சரியானபடி இடிபாடுகளுக்குள்ளே சிக்கிக் கொண்டது. ஒரு காலை எடுத்து விட்டார்கள், இன்னொரு காலை உள்ளே இருந்து எடுக்க முடியவில்லை, அது மிகவும் சிதைந்திருந்தது. ஆனால் அந்த நபர் உயிரோடு இருந்தார். அப்போது அவரிடத்தை கேட்டார்கள், இப்படியே விட்டுவிட்டால் உங்களை மீட்க முடியாது, சிக்கலிலே மாட்டிக்கொண்ட உங்கள் காலின் அந்த பகுதியை வெட்டி எடுத்து விட்டால் உங்களை உயிரோடு காப்பாற்றலாம். நீங்கள் உயிரோடு காப்பாற்றப்பட விரும்புகிறீர்களா, அல்லது கால்கள் வேண்டும் என்று சொல்லி இடிபாடுகள் எல்லாம் அகற்றும் வரை காத்திருக்க விரும்புகிறீர்களா என்று சொல்லி கேட்டார். இனி இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உயிர் போய்கொண்டிருக்கிறது, உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த காலை எடுக்க சம்மதிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அப்படியே அவருக்கு மயக்க மருந்து கொடுத்து அந்த காலை மட்டும் வெட்டி அவரை உயிரோடு காப்பாற்றினார்கள். நாம் எதை இழந்தாவது உயிரோடு வாழ வேண்டும்.
தேவகுமாரனும் அதைத்தான் சொல்லுகிறார். சரீரத்தின் அங்கங்கள் உனக்கு பரலோகத்துக்கு செல்வதற்கு தடை செய்வதாய் இருந்தால் அதை இழந்தாவது பரலோகத்திலே வந்து சேர். நான்காவது, 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19-20, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். நாம் அநேகர் சொல்லுவார்கள், நாம் இருதயத்தினாலே கர்த்தரை தொழுது கொள்கிறேன், ஆனால் சரீரத்துக்கு சில தேவைகள் இருக்கிறதே, அந்த தேவைகளை நான் நிறைவேற்றித்தானே ஆக வேண்டும் என்று சொல்லுவார்கள். அப்படியல்ல, தேவ ஆவியானவர் நம்முடைய சரீரங்களிலே தங்கி இருக்கிறார். ஆம், நம்மை அவர் மீட்டுக் கொள்ளும் போது நம்முடைய ஆத்மாவையும் சரீரத்தையும் மீட்டுக் கொண்டிருக்கின்றார். என தீமையான பழக்க வழக்கங்களை அது ஒரு விதத்தை இருந்து விட்டு போகட்டும் என்று நாம் அனுமதிக்க முடியாது. தேவ ஆவியானவர் உங்கள் சரீரங்களிலும் தங்கியிருக்கிறார். எனவே தேவனுக்குரியவர்களாகிய சரீரத்தாலும் ஆத்மாவாலும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டுமாம். சிலர் தேவனை ஆராதிக்கும் போது கையெல்லாம் தூக்கி ஆராதிக்க மாட்டோம், குனியெல்லாம் மாட்டோம், பங்கார்படியெல்லாம் மாட்டோம், முடியும் ஆனா செய்ய மாட்டோம். செய்யணும். ஏனென்றால் தேவனுக்குரியவர்களாகிய உங்கள் சரீரத்தாலும் ஆத்மாவாலும் தேவனை மகிமைப்படுத்த கடவோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழிப்பது, தீமையானவைகளை இச்சிக்கும் இயல்புகளை தேவனிடத்தில் ஒப்புவித்து, என் கண்களானது தீமையானவைகளை பார்க்க போகாது என்று சொல்லி ஆவியினாலே கண்களை அடக்கி ஆள வேண்டும், காதுகளை அடக்கி ஆள வேண்டும், கைகளையும் சரீரத்தையும் அடக்கி ஆள வேண்டும். ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறதுக்கு கீழ்ப்படிய வேண்டும், மாம்சம் சொல்லுகிறதுக்கு கீழ்ப்படியக்கூடாது. இதைத்தான் ஆவியினாலே சரீரத்தின் செயல்களை அழித்தால் பிழைப்பீர்கள் என்று சொல்லியிருக்கின்றார். நாம் கர்த்தருக்கு நாம் முழுமையாய் கீழ்ப்படிய வேண்டும், சரீரத்தினாலும் ஆத்மாவினாலும் கீழ்ப்படிய வேண்டும். நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டவர்கள், நாம் பரிசுத்தவான்களாய் நடக்கும்படிக்கு அழைக்கப்பட்டவர்கள், தேவகுமாரனோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு அழைக்கப்பட்டவர்கள், பரிசுத்தாவியின் ஆலயமாக சரீரத்தை காத்துக்கொள்ள அழைக்கப்பட்டவர்கள். இந்த அழைப்பை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு கர்த்தருடைய ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்திருப்போம். கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்து ஆண்டு கொள்வாராக. ஆமீன்.